இந்த தடவை எனக்கு பிடிச்ச மீன் தான் நான் பிடிக்க போறேன். அது வேற எந்த மீனும் கிடையாது, அது கல்குறவை மீனுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பெயர் கல்பாசின்னு கூட சொல்லலாம். இந்த மீனை எப்படியாவது ஆற்றிலிருந்து தேடி கண்டுபிடிச்சு நம்மளுடைய பள்ளத்துக்கு இதை எடுத்துட்டு வரணும். சரி வாங்க, இதை பிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணி பார்ப்போம். இருந்தாலும் எல்லா இடத்துலயும் ஜிலேபி மீன்கள் அதிக அளவுல இருந்தது. என்னால் அதை அப்படியே விட்டுட்டு வர முடியல. அதனால அந்த மீனையும் நான் பிடிச்சிட்டு என் நண்பனுக்கு அதை நான் கொடுத்துட்டேன். பாறைகள் நிறைஞ்ச இந்த இடத்துல கல்குறவை மீன் கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும்னு நானும் என் நண்பனும் வந்திருந்தோம். ஆனா வந்த இடத்துல ஆறா மீன் அதிக அளவுல இருந்தது. கண்ணுக்கு முன்னாடி வந்த ஆறா மீனை விடக்கூடாதுங்கிறதுனால நானும் என் நண்பனும் அந்த ஆறா மீனை பிடிச்சிட்டோம். ஆறா மீன் ஒன்னு ரெண்டு இடத்துல இல்லைங்க, ஆற்றோரத்துல எல்லா இடத்துலயும் அதிக அளவுல இருந்தது. எல்லா ஆறா மீன்களையும் ஒவ்வொன்றா நாங்க பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியா நம்ம தேடி வந்த கல்குறவை மீன் பாசி படுந்த பாறையில அமைதியா படுத்துட்டு இருந்ததை நானும் என் நண்பனும் கவனிச்சுட்டோம்.
கல்பாசை கல்பாசை
அந்த மீனை ரொம்பவும் பொறுமையா நம்ம அமுத்தலாம்.
கூடிய இதை பிடிக்க தான் வந்தேன்.
நம்ம கைவலையில அமுத்தும் போது அந்த மீனுக்கு ஒரு சின்ன காயம் கூட ஏற்படாது. அதனால அந்த மீனை ரொம்பவும் கவனமா கரைக்கு கொண்டு போய் இது மாதிரி எவ்வளவு கல்குறவை மீன் மாட்டுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்பவும் நேரமானதுனால நாங்கள் பிடிச்ச கல்குறவை மீன்களையும் மற்ற உளுவை மீன்களையும் எடுத்துட்டு வாங்க உயிரோட நம்மளுடைய பள்ளத்துல கொண்டு போய் விடலாம். இந்த உளுவை மீன் பார்க்கவே பயங்கரமா இருந்தாலும் இதோட சுவை ரொம்பவும் அருமையா இருக்கும். அதுலயும் இந்த கல்குறவை மீனை அடிச்சுக்க எந்த சுவையும் கிடையாது. ஏன்னா இந்த மீன் அளவுல சிறியதா இருக்கிறதுனாலயே ரொம்பவும் சுவையா இருக்கும். சரி வாங்க, எல்லா மீன்களையும் எடுத்து நம்மளுடைய பள்ளத்துல போய் அதை விடுவிப்போம். கூடிய சீக்கிரம் எல்லா இடத்துலயும் எல்லா வகையான மீன்களையும் பிடிக்க முடியும்னு நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.